VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கும் அற்புத பலன்கள் என்ன, குறிப்பாக ஏன் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பராசிக்குன்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். இது ரொம்ப முக்கியங்க. ஏழுக்குரிய எட்டிலிருந்து பல தொல்லைகள், தொந்தரவுகள், விரைய செலவுகள் இதை கொடுத்துட்டு இருந்தது, அது சம்மந்தமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் குறிப்பாக உங்கள் ராசிக்கு குருபலன் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் ரெண்டாம் அதிபதி ஆறில் மாறுகிறார். அப்போ வேலை, தொழில் சம்மந்தப்பட்டு வருமான ரீதியாக நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். வளர்ச்சி பெறப்போகும் கும்பராசி, தன்னிறைவு அடைய போகும் கும்பராசி, விரைய செலவுகளை அடியோடு விட்டு வெளியே வரப்போகும் கும்பராசி. ஏன்னா இதெல்லாம் இப்போ சொன்னதெல்லாம் முதல்ல தொந்தரவாகவே தான் இருந்தது. சில மாதங்களாக இந்த கும்பராசிக்கு என்னதான் தொந்தரவு இல்லை, ஒன்று மாற்றி ஒன்று உடல் தொந்தரவு, பிரச்சனைகள், அது இந்த கழுத்து வலி, முதுகு வலி, தூக்கங்கள் குறைவு. இந்த ராசி பொதுவாகவே தூக்கம் கொஞ்சம் கம்மியானாலே கொஞ்சம் இரிட்டேஷன் வந்துடும். ராசிக்கு தூக்கமும் உணவும் கரெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்கிற ஆசைப்படுற ராசி. சொல்ல சொல்ல வாக்கை கட்டு கரெக்டாக வாக்கை நிறைவேற்றுற அந்த மாதிரி ராசி. வரன் எங்கிருந்து வரும், என்ன நட்சத்திரங்கள் பொருந்தும், நட்சத்திர பொருத்தாண்டி கட்ட பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்க. மாணவர்கள் தான் கல்வியில் பார்த்திங்கன்னா நல்லபடியாக டெவலப் ஆகிற அம்சம் உண்டு. இவ கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டு வாங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா உடல்நிலை தொந்தரவு மற்றும் வயிறு தொந்தரவு வந்து மீண்டு வருகிறக்கூடிய சூழ்நிலை. ரைட். இப்போ அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ மாணவர்களுக்கு ஒரு சில வெளிநாடு படிக்கலாமா, வெளியூர் போகலாமா, ஒரு சின்ன பிரேக் எடுத்து படிக்கலாமா அப்படின்னு நிறைய பண்ணிருப்பாங்க. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்து பார்த்து பண்ணணும். ஏன்னா நாலாவது சுக்கிரனார்கள் வேகமாக பயணிக்கும் கிரகம். அப்போ VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கும் அற்புத பலன்கள் என்ன, குறிப்பாக ஏன் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பராசிக்குன்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். இது ரொம்ப முக்கியங்க. ஏழுக்குரிய எட்டிலிருந்து பல தொல்லைகள், தொந்தரவுகள், விரைய செலவுகள் இதை கொடுத்துட்டு இருந்தது, அது சம்மந்தமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் குறிப்பாக உங்கள் ராசிக்கு குருபலன் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் ரெண்டாம் அதிபதி ஆறில் மாறுகிறார். அப்போ வேலை, தொழில் சம்மந்தப்பட்டு வருமான ரீதியாக நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் பகவான் அவர் தன் சொந்த ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த புதன் ஒரு கிரகம் மட்டும்தான் இந்த கோச்சார காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் முன்ன பின்ன மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காம்பினேஷன் எஃபெக்டில் கும்பராசிக்கு ஒரு விஷயத்தில் அப்ளிப் பண்ணி விடும் பாருங்க, சூப்பராக இருக்கும். அதை பற்றி பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ச்சி பெறப்போகும் கும்பராசி, தன்னிறைவு அடைய போகும் கும்பராசி. விரைய செலவுகளை அடியோடு விட்டு வெளியே வரப்போகும் கும்பராசி. ஏன்னா இதெல்லாம் இப்போ சொன்னதெல்லாம் முதல்ல தொந்தரவாகவே தான் இருந்தது. சில மாதங்களாக இந்த கும்பராசிக்கு என்னதான் தொந்தரவு இல்லை, ஒன்று மாற்றி ஒன்று உடல் தொந்தரவு, பிரச்சனைகள், அது இந்த கழுத்து வலி, முதுகு வலி, தூக்கங்கள் குறைவு. இந்த ராசி பொதுவாகவே தூக்கம் கொஞ்சம் கம்மியானாலே கொஞ்சம் இரிட்டேஷன் வந்துடும். ராசிக்கு தூக்கமும் உணவும் கரெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்கிற ஆசைப்படுற ராசி, சொல்ல சொல்ல வாக்கை கட்டு கரெக்டாக வாக்கை நிறைவேற்றுற அந்த மாதிரி ராசி. எந்த ஒரு சூழ்நிலையும் சபையில் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ராசி. ஆனால் இத்த அப்படியே சில காலமாக மற்றவங்க கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது, ஃபோன் பண்ணி இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த ஒரு சிலர் வந்து தலையில் ஏதோ பிரச்சனையாக இருக்குது, ப்ரெஷர் சம்மந்தமாக இருக்குமான் இருந்தது. இவ்வளோ இந்த ஒர்க் ரிலேட்டடாக ட்ராவல் நிறையா இருந்தது. இதெல்லாம் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முதல் முதல் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பலன் பார்க்கிறது. ரெண்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாம் இடத்தை குரு உச்சம் பெற்று பார்க்கும் காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நடக்க போகிற நல்ல விஷயம் பொருளாதார உயர்வுங்க. ஏதோ ஒரு லக்கு இருக்குது, ஒரு விஷயம் உண்டு. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் முயற்சிகள் பண்ணுங்கள். அப்போ இந்த நேரத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், பெரிய விஷயத்தில் ஒரு லக்கு கிடைக்கும் பாருங்கள். அதாவது குப்பையிலேருந்து கோடீஸ்வரன் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அதனால் கால்குலேட்டிவ் ரிஸ்க்காக எடுங்க. அதுக்காக கண்ணுக்கு தெரியாத ஒரு இதை பண்ணக்கூடாது. அப்போ பணம் ரீதியாக ஒரு பெரும் பணம் வருகிற அம்சம் உண்டு. இதில் நிறைய பேர்த்துக்கு இந்த கமிஷன் வகையில் வருமானம், வரவேண்டிய வருமானங்கள், ஒரு இடத்தையோ வீடையோ சேல்ஸ் பண்ணி அதிலிருந்து வருமானம், ஒரு சிலருக்கு சின்ன சின்ன லக்கு கூட வருமானம். ஆக இந்த மாதிரி அமைப்பு உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் உண்டு. புது நபர் அப்படின்னா திருமண ரீதியாக இருக்கலாம், குழந்தை ரீதியாக இருக்கலாம், இல்லை ஒரு சில பெட் அனிமல்ஸ் வாங்குவாங்க அந்த மாதிரி இருக்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். ஆக மொத்தம் எதாவது ஒன்று இருக்குது. சில காலமாக குடும்ப உறவில் பார்த்திங்கன்னா ஒரு சில பிரிவுகள், சின்ன உறவுக்குள்ளே சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்பட்டது. உங்களை இன்சல்ட் பண்ண அதில் திடீர்னு நீங்கள் ட்ரிகராகி சொன்ன வார்த்தைகள். இந்த கணவன் மனைவியில் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு, நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், இங்கே ஒரு பக்கம் இருக்கோம், போக்குவரத்து செலவுலே பல இதாயிருச்சு, என்ன முடிவு அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ நிறைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகி குடும்பத்தில் ஒற்றுமை நிலைநிறுத்தும் காலகட்டம். வேலையில் உங்கள் ரெண்டாம் ரெண்டாம் எட்டு அதிபதியை குரு பார்க்குது, பத்தாம் எட்டையும் பார்க்குது. பண வருவாய் கொஞ்சம் அதிகரிக்கிற சூழ்நிலையாக இருக்குது. அப்போ வேலை சம்பந்தமாக ட்ரை சம்பள உயர்வாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு பக்கம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இதே இடத்துல இருப்பாங்க, கம்ஃபர்டபுளாக ஃபேமிலி, வீடு, போக்குவரத்தில் இருந்தால் இருக்கிறவங்க மட்டும் ஓகே. இல்லை கொஞ்சம் மாறினா நல்லா இருக்குன்னா முயற்சி பண்ணலாம். வேலையில் மாறுதல் உண்டு, சம்பள உயர்வு உண்டு, அடுத்த படிநிலைக்கு போகலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்கள் ராசியிலே உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதனால் எப்பவுமே கும்பராசிக்கு வேலையும் உண்டு, நடக்கும். நிறைய பேர் லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ், சார் லோன் போடலாமா, லோன் போட்டால் கிடைக்குமா? லோன்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க, ஆனால் தேவையான்னு பார்க்கணும்.
லோன் எதுக்கு வாங்குறீங்க? பாதி, அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும், நாற்பது பர்சன்ட் உங்களால் அறுபது சதவீதம் ஒரு முத ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது அறுபது சதவீதம் கையிருப்பு பணமாக இருக்கணும். நாற்பது பர்சன்ட் வாங்குறதான் சேஃப். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடமே பாதகாதிபதி. கடன் அதிகரிக்கும் பொழுது சொத்து பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வாங்கணும். இப்போ ஒரு புரிதலுக்காக ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா அப்படின்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட நீங்கள் இருபது இருபது லட்ச ரூபா பக்கம் மட்டும்தான் லோனாக வாங்கணும். மீதி முப்பது கையிருப்பு பணமாக இருக்கணும். அப்போ அப்படி கால்குலேட் பண்ணி பண்ணுங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். சொத்துக்கள் வாங்குகிற அமோகமான நேரம். வண்டி, வாகனம், இடம், சொத்து உண்டு. ட்ராவல், அடிக்கடி ட்ராவல் இருக்கும். பயணங்கள் நல்லா இருக்கும். ப தொலைதூர பயணங்கள் சூப்பராக இருக்கும். சென்று வாரங்கள் பொருளாதார விருத்திக்கு நல்லபடியாக இருக்கும். நிறைய கான்டாக்ட், பப்ளிசிட்டி, மைண்ட் ரீதியாக நிறைய விஷயம் ஆகணும். இந்த ராசிக்கு இப்போ ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இருந்தால் மல்டி டாஸ்கிங் பண்ணும். நிறைய பேர்த்துக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது மைனஸுங்க. மல்டி டாஸ்கிங் இதை பார்க்குறதா இதை பார்க்குறதா, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் மாறி மாறி பண்ணி எதுலேயும் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ உங்களுக்குன்னு ஒரு ரெண்டு மூணு விஷயம் போதும். வேலை, இப்போ இன்னொரு சைடில் தொழில், அது மட்டும் அப்படி தெளிவாக இருந்துக்காங்க. மாறி மாறி அகலக்கால் வைக்க வேண்டாம். பிஸ்னஸ், உங்கள் பத்தாம் இடத்த பத்தாம் அதிபதியும் வருகிறார், அதை குருவாக்குது. பத்துக்குரியன் நல்லபடியாக இருக்கும் பொழுது கர்மஸ்தானம் வலுக்கும், கர்மமே கண்ணாயிரு அப்படிங்கிற மாதிரி பொருளாதார ரீதியாக மிக வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. செல்வ செழிப்பை அதிகரிக்கக்கூடியது. பாப்புலாரிட்டி உண்டு. பொதுவாகவே இந்த ராசிக்கு ஃபோன் மட்டும் கரெக்டாக இருக்கும். கும்ப ராசிக்கு phone, communication, online, website, mobile, இந்த மாதிரி அதில் அந்த கேமரா சம்மந்தப்பட்டது, ஆன்லைன் சம்மந்தம் எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்போ தகவல் மூலமே இந்த ராசி டெவலப் ஆகும். இந்த ராசிக்காரங்க நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு வெளிச்சமாக இருக்கட்டும், ஃபோன் கரெக்டாக வைங்க, விளம்பர பலகைகள் அங்கங்கே வைங்க, இதெல்லாம் ஜெயிச்சிரும். இப்போ கூட்டு, நிறைய பேர்த்துக்கு கூட கூட்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஃபாரினில் இருக்கலாம், இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்கலாம், அவங்க கூட ஒரு கூட்டு போட்டு பெரிய லெவலில் டெவலப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்திருக்குது தொழிலுக்கு. மாணவர்கள் மாணவர்கள் தான் கல்வியில் பார்த்திங்கன்னா நல்லபடியாக டெவலப் ஆகிற அம்சம் உண்டு. இவ கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டு வாங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா உடல்நிலை தொந்தரவு மற்றும் வயிறு தொந்தரவு வந்து மீண்டு வருகிறக்கூடிய சூழ்நிலை. ரைட். இப்போ அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ மாணவர்களுக்கு ஒரு சில வெளிநாடு படிக்கலாமா, வெளியூர் போகலாமா, ஒரு சின்ன பிரேக் எடுத்து படிக்கலாமா அப்படின்னு நிறைய பண்ணிருப்பாங்க. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்து பார்த்து பண்ணணும். ஏன்னா நாலாவது சுக்கிரனாக இருக்கலாம், வேகமாக பயணிக்கும் கிரகம். அப்போ நல்லா அனலைஸ் பண்ணி அப்படி தான் பண்ணணும். அகலக்கால் வைக்க வேண்டாம், பார்த்து பண்ணுங்கள். ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியில், அதன் மேலே ராகு பகவான். அஞ்சாம் அதிபதி ராகுவோ கேதுவோ சம்பந்தப்பட்டு கோச்சாரத்தில் இருக்கும்போது தசாபதியில் ராகுவோ கேதுவோ சம்பந்த அதே மாதிரி வரும் பொழுது குழந்தை பாக்கியத்துக்குண்டான காலகட்டம்.
அப்போ ஏதோ ஒரு குழந்தை பிறப்புக்கு காலகட்டமாக இருக்கிறது. கும்பராசிக்கு குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டு பார்க்கலாம். ரைட், மேரேஜ் ஃபஸ்ட்டு பேசுவோம் சார். மேரேஜ் பொதுவாகவே ஐப்பசிக்கு மேலே தான் நல்லாயிருக்கு. அப்போ உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் பதினஞ்சு பதினாறு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் தான் திருமணம். சில காலம் திருமணம் சம்மந்தப்பட்டது வேண்டாம்னு நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ திருமணம் இப்போ மாறிடுச்சு. திருமணம் உண்டா? நிச்சயம் உண்டு. ஏன் இல்லை அப்படிங்களாம். திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. திருமணம் ப்ராசஸ் தானாக கூடி வரும். பொதுவாக ராகு கேது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், ஜாதக ரீதியான கோச்சார ரீதியாக. ஏன் அப்படின்னா ராகு இப்போ சந்திரன் கூட ராகு இணைவதனால் மன சஞ்சலங்கள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும். அப்போ அந்த கூட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணுங்கள். திருமணம் சூப்பராக இருக்கும். திருமணம் வரன் எங்கிருந்து வரும், என்ன நட்சத்திரங்கள் பொருந்தும், நட்சத்திர பொருத்தாண்டி கட்ட பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது உண்டு. பூர்வீகம் ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் வேலைகள் சூப்பராக இருக்கும். நான் எட்டாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்க திருப்பி வக்கரம் பெறுகிறார். எதாக இருந்தாலும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் இப்போ சால்வ் பண்ணிக்காங்க இந்த ராசிக்கு. பதினொன்றாம் அதிபதி வலுக்கின்ற காலகட்டத்தால் இப்போ நிறைய பேர்த்துக்கு பதினொ பதினொன்று ஆறு தொடர்பு. இப்போ நிறைய அவங்க மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் உறவுகள் நீடிக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்க கருத்து வேறுபாடுகள் விலகும். ஆக பாப்புலாரிட்டி அடைகிற காலகட்டங்கள் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு. இப்போ ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். ஹெல்த்து சம்மந்தப்பட்ட இப்போ தான் இதுக்கு மேலே என்ன ஹெல்த்தை, பாதி டாக்டர் ஆகிட்டீங்க, அவ்வளோ மருத்துவ செலவு, மருந்து மாத்திரை பற்றி எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிவிட்டு மாரியம்மன் வழிபாடு நிச்சயமாக பண்ணிக்கங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு சனி பகவான் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் அதிபதி, அதான் விரைச்செலவு சொல்லும். பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் வக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு ஏழை எளிய இவங்களுக்கு ஒரு உணவு தானங்களோ ஏதோ ஒரு துணி தானங்களோ வஸ்திர தானங்களோ கொடுங்க. நிச்சயமாக அந்த விரைய செலவுகள் குறையும். அப்போ இந்த சின்ன விஷயங்கள் பண்ணால் போதும். இந்த மாதத்தில் மிகுந்த சிறந்த பாக்கியங்கள் நிறையா இருக்குது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.